ஹாய், ஹலோ, வணக்கம். This me doctor Pavithra Ravichandran. 2024ஆம் ஆண்டின் குரு பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்ற சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு ஆல்ரெடி கன்னி ராசி வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரர்களின் குரு பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் வந்துட்டு 3க்கும் 6க்கும் உடையவர். இந்த 3க்கும் 6க்கும் உடைய குரு பகவான் வந்துட்டு இப்ப ரிஷபத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறார். எல்லாரும் துலா ராசி துலா லக்னக்காரங்களாம் வந்துட்டு 8ஆம் இடத்துக்கு குரு போயிட்டாரு, அஷ்டம ஸ்தானத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்பட்டிருப்பாங்க. பட் பயப்படவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கும் குரு பகவான் வந்துட்டு மறைந்தால் நிறைந்த யோகத்தை செய்வார். ஸோ இப்போ அஷ்டமத்தில் இருக்க குரு வந்துட்டு இந்த குரு பயிற்சி வந்துட்டு உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவே இருக்கும் இந்த துலா ராசிக்கும் துலா லக்னக்காரர்களுக்கும். ஸோ துலா லக்னக்காரர்களுக்கு இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து ஃபினான்ஷியலி ஒரு ஸ்டேபிளான ஒரு ஸ்டேட்டஸை அடைய முடியும். இந்த நல்ல பணவரவு இந்த துலா லக்னக்காரர்களுக்கு அமையும். அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்க குரு பகவானால வந்துட்டு உடலில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். வந்துட்டு நெக்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு யார்கிட்டயோ பொய் சொல்கிறது, இல்லாட்டி ஏதாவது சீட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு சின்ன விஷயம்தான் நீங்கள் நினச்சிட்டு பண்ணுவீங்க, அது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு உங்களுக்கு அமையும். ஸோ வந்துட்டு ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலம். பட் வந்து ஃபினான்ஷியலாக வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்டேபிளான ஒரு ஸ்டேட்டஸ் அமையலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் விஷயத்தில் வந்துட்டு அதில் வந்துட்டு ஏதாவது மாற்றம் ஏற்படலாம். இல்லாட்டி வண்டி வாகனத்தில் வந்துட்டு ஏதாவது செலவுகள் வந்துட்டு ஏற்படும் இந்த குரு பயிற்சியில். அதே மாதிரி வேலைக்காக வந்துட்டு வெளியூர் போகிறது, இல்லாட்டி வெளிநாடு போகிறது, சிலர்லாம் அப்ராட் போவாங்க இந்த ஒர்க்குக்காக. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு வீடு கட்டுறது, இல்லாட்டி வந்துட்டு வீட்டில் வந்துட்டு இல்லாத ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, இந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். குரு பகவான் வந்துட்டு 8ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். குரு பார்க்க கோடி குற்றங்கள் விலகும், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 2ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட குடும்பஸ்தானம், நம்மளோட பொருளாதார ஸ்தானம், நமக்கு இருக்க பண வரவு எல்லாத்தையும் சொல்றது, நம்மளோட வாக்கு, பேச்சு, இது எல்லாமே வந்துட்டு 2ஆம் இடம். ஸோ 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது வந்து ஒரு மிகச்சிறப்பு. குடும்பத்துல வந்து ஒற்றுமை, அந்யோன்யம் மேலோங்கும். அதே மாதிரி பண வரவும் வந்துட்டு இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு அதிகமாக அமையும். 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தாயாரோட அன்பு வந்து அதிகமாகும், தாயாரோட ஆதரவு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து தாயாரோட உடல் நலம் வந்துட்டு மேலோங்கும். அதே மாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்திலும் நீங்க கவனமா இருக்க வேண்டிய காலமா இது இருக்கும். ஏன் அப்படின்னா 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி 4ஆம் இடத்தில் குரு பகவான் பார்வை செய்யறதுனால வந்துட்டு வீடு வந்துட்டு ஆல்ட்ரேஷன் ஒர்க் எதாவது பண்றது, இல்லாட்டி வீடு வந்துட்டு இடிச்சிட்டு கட்டுறது, இல்லாட்டி வீடு புதுசாக கட்டுறது, இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த குரு பயிற்சியில நடக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்யறதுனால நைட் டியூட்டி போகிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த காலமாக அமையும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள்லாம் தீரும். ஏன் அப்படின்னா நல்ல பணவரவு இருக்கனால வந்துட்டு கடன் பிரச்சனை எல்லாமே தீரும் காலமாக அது அமையும். அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் இது எல்லாமே வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு அதிகப்படியான நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே இருக்கும். அதை ஃபஸ்ட்டு கம்மி பண்ணிக்கோங்க. ஓவர் திங்கிங் பண்ணுறதை வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கம்மி பண்ணிட்டாவே இந்த குரு பயிற்சி வந்துட்டு சிறப்பாக அமையும். அதே மாதிரி நியூ டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது சைன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் வேண்டாம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வேணால் வந்து நியூ டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணுறது, இல்லாட்டி வந்துட்டு வேற யாருக்காவது ஜாமீன் வந்துட்டு சைன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு எதுவுமே செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே படிக்கும் மாணவர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி மிக சிறந்த குரு பயிற்சியாக அமையும். நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ லாங் டைம் வந்துட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்காங்க, இல்லை ஹாஸ்பிட்டல்லே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு இப்போ ஹெல்த் வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி சீக்கிரம் வீடு திரும்பும் நிலையை வந்துட்டு ஏற்படும். ஏன்னா 12ஆம் இடத்தை வந்துட்டு குரு பகவான் பார்க்கிறாரு. 12ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு நீண்ட நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா 12ஆம் பாவம். ஸோ வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு சீக்கிரம் வீடு திரும்பும் அமைப்பு எல்லாமே ஏற்படும். துளாராசி மற்றும் துலா லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப மேலும் நல்ல பலன்களை தருவதற்கு, என்ஹான்ஸ் பண்ணி தருவதற்கு வந்துட்டு முருகன் வழிபாடு செய்வதும் கந்த சஷ்டி கவசம் படித்து வருவதும் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான medical astrology and homeopathy consultation, astrology கன்சல்டேஷனுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.